மேரி ஒரு நாள் நைட்டு யூடியூப்பில் வீடியோ பார்த்துக்கிட்டு இருந்தா. ஒரு நிமிஷத்தில் கணவன், மனைவி மற்றும் குழந்தை என ஒரு குடும்பமே விபத்தில் சிக்கி உயிரிழந்த சம்பவம் அது. வேகமாக வந்த பேருந்து கண்ணிமைக்கும் நேரத்தில் அந்த விபத்தை ஏற்படுத்தியது. பேருந்தில் பொருத்தப்பட்டிருந்த கண்காணிப்பு கேமராவில் பதிவான வீடியோவை பார்த்தாள். அவர்களின் கடைசி நிமிடம் எப்படி இருந்திருக்கும் என்று பரிதாபத்தோடு அதையே யோசித்து கொண்டிருந்தாள். அந்த யோசனை அவளுடைய மனதில் ஆழமாக பதிந்துவிட்டது. மறுநாள் தானும் வண்டியில் செல்லும்போது அவ்விபத்தின் ஒரு பகுதியை தன் வாழ்விலும் உணர்ந்தாள். மனமுடைந்து போனாள். வீணாக பயந்து தன்னுடைய வாழ்க்கையிலும் அடிபட்டு விட்டதே என்று கண் கலங்கினாள். வேதத்தில் யோபு என்ற ஒரு மனிதன் இருந்தார். அவர் இவ்வாறு சொல்கிறார், நான் பயந்த காரியம் எனக்கு நேரிட்டது, நான் அஞ்சினது எனக்கு வந்தது என்று. பிரியமானவர்களே, இந்த பயம் ஆபத்தை விளைவிக்கக்கூடியது. பயம் இல்லாதவைகளை இருப்பது போல் காட்டிவிடும். சிறிய பலவீனங்கள் வரும்போது கூட இது இந்த வியாதியின் அறிகுறியா இருக்குமோ என்று பயந்து பயந்து அந்த வியாதியையே பரிசாக பெற்றவர்களும் உண்டு. பயம் தேவையில்லாத சிந்தனைகளை கொண்டு வரும். சரி, இந்த பயத்துக்கு என்னதான் மருந்து அப்படின்னு நினைக்கிங்களா? ஒன்று சொல்கிறேன் கேளுங்க. நம்ம எல்லாம் படைத்து நம்மை நேசித்து நம்ம ஒவ்வொரு நாளும் வழி நடத்துகிற நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நம்முடைய வலது கையை பிடித்திருக்கிறார். வேதம் சொல்லுகிறது, நீ பயப்படாதே, நான் உன்னுடனே இருக்கிறேன், திகையாதே, நான் உன் தேவன் என்று. ஒருவேளை வலது கையை ஒருவர் நமக்கு பிடித்து கொண்டு நடந்தால் நாம் எதை குறித்தும் பயப்பட தேவையில்லை. இன்றைக்கும் ஆண்டவர் உங்களுடைய வலது கையை பிடித்து உங்களை நடத்த ஆவலாக இருக்கிறார். நீங்கள் உங்கள் வலது கையை அவருக்கு கொடுப்பீங்களா?